சன்மார்க்க கொடி கட்டுதல். வள்ளலார் ஸ்ரீமுக வருடம் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து மூணு ஐப்பசி மாதம் ஏழாம் நாள் மேட்டுக்குப்பம் சித்திவளாக திருமாளிகையில் சுத்த சன்மார்க்க கொடியேற்றி பேருபதேசம் நிகழ்த்தினார்கள். அதில் நம்முடைய நிலை எப்படிப்பட்டது, நம்மை அதிஷ்டிக்கின்ற தெய்வத்தினுடைய நிலை எப்படிப்பட்டது என்றும், தெய்வத்தினுடைய உண்மை நிலை இன்னதென்று புறங்கவிய சொல்லாமல் மண்ணைப் போட்டு மறைத்து விட்டார்கள். ஆனால் ஆதியில் இதை மறைத்தவன் ஒரு வல்லவன். அவன் மறைத்ததை இதுவரையில் ஒருவரேனும் கண்டபாடில்லை. அவன் பூட்டிய அந்த பூட்டை ஒருவரும் திறக்கவில்லை. இதுவரைக்கும் அப்படிப்பட்டவன் பூட்டிய பூட்டை உடைக்க ஒருவரும் வரவில்லை என்றும். தமிழ் இலக்கங்கள் ஒன்று இரண்டு முதல் நூறு முதலான இலக்கங்களுக்கும் உகர இறுதி வருவானேன்? ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து எட்டு ஒன்பது பத்து இருபது நாற்பது தொண்ணூறு நூறு உ என்று முடிகிறது. இவ்வாறு சித்தர்கள் காரணப் பெயராக இட்டிருக்கின்றார்கள். தொள் நூறு தொண்ணூறு தொள் ஆயிரம் தொள்ளாயிரம் தொள் என்பது ஒன்று குறைய தொக்கது. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பத்து பத்து ஒன்று குறைய பத்து ஒன்பத்து பத்து. இருபது முப்பது நாற்பது ஐம்பது எழுபது எண்பது தொண்ணூறு நூறு ஒன்று குறைய நூறு தொண்ணூறு நூறு. இருநூறு முந்நூறு ஐநூறு எண்ணூறு தொள் ஆயிரம் ஒன்று குறைய ஆயிரம் தொள்ளாயிரம் ஆயிரம். இப்படி நான் சொன்னது போல் சொன்னால் சிறு குழந்தைகள் கூட அறிந்து கொள்ளும் என்றும். தயவு என்னும் கருணைதான் என்னை தூக்கிவிட்டது. தயவு வந்தால்தான் பெரிய நிலைமேல் ஏறலாம். இப்போது என்னுடைய அறிவு அண்ட அண்டங்களுக்கு அப்பாலும் கடந்து இருக்கிறது. நீங்கள் இதுவரைக்கும் ஒழுக்கத்துக்கு வராமல் எவ்வளவு தாழ்ந்த மனிதர்களாக இருந்தாலும் நல்லொழுக்கத்திற்கு விரைந்து வாருங்கள் என்றும். ஐயோ நம் சகோதரர்கள் தெய்வத்தை தெரிந்து கொள்ளாததினால் அல்லவா நம்மளை தெய்வம் என்று சுற்றுகிறார்கள். தெய்வத்தை உள்ளபடி அனுபவித்தால் அல்லது தெய்வத்தினிடத்தில் பிரியம் வராது. ஆதலால் தெய்வத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விசாரம் செய்து கொண்டு இருங்கள் என்றும்.
நமக்கு முன் சாதனம் கருணை ஆனதினாலே ஆண்டவர் முதற் சாதனமாக அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எனும் மகாமந்திரத்தை அருளியிருக்கிறார்கள். சன்மார்க்க கொடி உண்மையில் யாது எனில், நமது நாபி முதல் புருவமத்தி ஈறாக ஒரு நாடி உள்ளது. அந்த நாடி நுனியில் புருவமத்தியின் உட்புறத்தில் ஓர் ஜவ்வு தொங்குகின்றது. அதன் அடிப்புறம் முக்கால் பாகம் வெண்மை வர்ணம், மேற்புறம் கால் பாகம் மஞ்சள் வர்ணம். அச்சவ்வின் கீழ் ஓர் நரம்பு ஏறவும் இறங்கவும் இருக்கின்றது. இக்கொடி நம் அனுபவத்தின் கண் விளங்கும். இவ்வடையாள குறிப்பாகவே வெளிமுகத்தில் அடையாள வர்ணமான கொடி கட்டியது. இனி எல்லாவர்க்கும் நல்ல அனுபவம் அறிவின்கண் தோன்றும் என்றும் பேருபதேசத்தில் மேலும் பல தகவல்களை குறிப்பிட்டு இது சத்தியம் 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 இஃது ஆண்டவர் கட்டளை என்று அருளியிருக்கிறார்கள். குருவாடி கிராமம், அரியலூர் வட்டம், மாவட்டம். ஐப்பசி ஏழு இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சத்விசாரம் எளிமையான யோகா பயிற்சிகள், ரெண்டு தியானம் புருவமத்தி சிந்தனை, மூன்று அகவல் பாராயணம் ஆகியவையும் தொடர்ந்து பரோபகாரம் பசி தவிர்த்தலும் நடைபெறும். அனைவரும் அன்புடன் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். வள்ளலார் படிப்பகம். அருட்பெருஞ்சோதி வந்தனம்.